இன்றைக்கி வந்து கார்கில் வெற்றி தினம். நம்ம இன்னைக்கு ரொம்ப அமைதியாக அழகாக ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மை பாதுகாக்கிற முப்படை தான் முக்கியமான காரணம். அவங்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய வணக்கத்தையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். நேற்று வந்து ரிதன்யாவோட அப்பாவோட முரணான பேச்சுக்கள், அதனால் இந்த வழக்குக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு பதிவிட்டிருந்தேன். அதில் நிறைய பேருக்கு உடன்பாடு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை பற்றி முழுமையாக மக்களோட இடத்துலேருந்து இன்றைக்கி பார்ப்போம். கடந்த ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாலை நான்கு மணி அளவில் அவினாசி புதிய பேருந்து நிலையம் எதிரில் வந்து ரிதன்யாவுக்கு ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு நாலரை மணிக்கு தான் போனேன். நிறைய கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் இருக்கலாம். எல்லாரும் தங்களுடைய வருத்தத்தை, ஆதங்கத்தை, அழுகை அந்த இடத்துல பதிவு செஞ்சாங்க. நிறைய பேர் வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு வலையொலி வந்து எல்லாருக்கிட்டையும் பேட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி நிறையா நிகழ்வுகள் அங்கே நடந்துச்சு. அதில் எல்லாரும் வந்து கொந்தளித்த ஒரு விஷயம் வந்து காசு முக்கியமாக, ஒரு பெண்ணோட வாழ்க்கை போச்சே அப்படின்னு சொல்லி பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவனை எங்ககிட்ட கொடுத்துருங்க, மக்களாகிய நாங்கள் தண்டிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொருத்தர், ஏன் வந்து இந்த வழக்கை இழுத்துக்கிட்டே போகிறீங்க, ஏதோ அரசியல் தலையீடு இருக்குது, அதனால் வழக்கு வந்து சரியான திசையில் போக மாட்டேங்குது அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்து தான் பொண்ணுக்கு இப்படி நடந்தால் என்ன செய்வார், தன்னோட பொண்ணுக்கு நடந்தால் என்ன செய்வாரோ அதை இந்த வழக்கில் செய்யணும், இந்த மாதிரி நிறையா வந்து மக்களோட உணர்வுகளை கொட்டினாங்க. நான் அதே இடத்துல சில பெண்மணிகள் கிட்ட இந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டேன். அதை இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த நாளில் என்ன சட்டங்கள் இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கை நடத்த முடியும். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கான தீர்ப்பும் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம வீட்டு பொண்ணு பாதிச்சா நம்ம உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், இல்லை வந்து அடித்து கொல்லணும், இந்த மாதிரி என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் சட்டத்தில் என்ன பிரிவு இருக்கோ, எந்த மாதிரி இந்த வழக்கு பதியப்பட்டு கொண்டு போகிறோமோ அதை பொறுத்து தான் தண்டனை கிடைக்குங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அன்னைக்கு வந்து அந்த பொண்ணு இறந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் ஆயிருந்துச்சு. எல்லாரும் ஒரு கொதிப்பில் இருந்தாங்க, பேசினாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, ரெண்டு மூணு பெண்கள் கொலை செய்யப்படுறாங்க, ரெண்டு மூணு பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. சில சிறுமிகள், பதினஞ்சு வயசு பதினாறு வயசு சிறுமிகளெல்லாம் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க. இது போன்ற நிறையா நிகழ்வுகள் ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களையும் நடக்குது. எங்கேயுமே நடக்கலை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா மாநிலங்களையும் நடக்குது. அந்த மாதிரி நடக்கும்போது இப்படி ஒரு போராட்டமோ ஒரு இரங்கல் கூட்டமோ எங்கேயாவது நடந்துச்சு அப்படின்னு எனக்கு நினைவில் இல்லை. ரிதன்யாவுக்கு போராடியது நியாயமே. ஆனால் மற்ற பெண்களுக்கு ஏன் இந்த பெண்கள் போராட முன் வருவதில்லை அப்படிங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. ஒருவேளை ரிதன்யா பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிறதுனாலயா, இல்லை குறிப்பிட்ட அப்படிங்கிறதுனாலயா, இல்லை என்ன காரணத்தினால வந்து ரிதன்யாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் இந்த ஊடகங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எல்லா பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறதா என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் ரிதன்யாவுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. இதே முக்கியத்துவத்தை ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஏழை பெண்ணுக்கு பாதிப்பு நடந்தாலும் இதை விட மேல்நிலையில் நடந்தாலும் கொடுங்க, சமமாக கொடுங்க. ஒரு பெண்ணை மட்டும் தூக்கி வச்சு பேசிட்டு அதே காலகட்டத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் செய்திகள்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் யாருமே முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரே ஒரு நாளில் ஒரு ரெண்டு நிமிடம் அந்த பெண்ணை பற்றி போட்டுட்டு முடிச்சிருவாங்க. இதே மாதிரி நிறையா சம்பவங்கள் இந்த ஒரு ஒரு மாதத்தில் நடந்திருக்கும், யாருமே பெருசாக அதை கவனிச்சிருக்கவே மாட்டோம். அப்போது நம்மளுடைய பாரபட்சம் தான் முக்கியமான பிரச்சனை இந்த இடத்துல. ஒரு குறிப்பிட்ட பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆனால் மற்ற பெண்களெல்லாம் கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, துன்புறுத்தப்படுறாங்க அப்படி இப்படி நிறையா பேசினாங்க. நான் கேட்குற ஒரு விஷயம், நீங்கள் வந்து ரிதன்யாக்காக நியாயம் கேட்கவே கூடாது. முதல்ல சட்டத்தை சட்டத்தை இருக்கணும். அதாவது ஒரு சாமானியன் ஒரு பெண்ணை துன்புறுத்துறதுக்கும் ஒரு அதிகாரம் படைச்சவன், ஒரு அரசு ஊழியருடைய பையனோ இல்லை அரசு ஊழியரோ அந்த வேலையை செய்யும்போது அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். இதே ஒரு அரசியல்வாதியோட பின்புலத்திலேருந்து ஒருத்தன் இந்த தவறை செய்யும் போது அதுக்கும் அதிகபட்ச தண்டனை கொடுக்கணும். இது போல தண்டனைகளை வந்து அதிகப்படுத்தணும். யாருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் போராடணும். ரிதன்யாவுக்கு நியாயம் வேணும் நியாயம் வேணும்னா இருக்கிற சட்டத்தில் தானே அவங்க வந்து தீர்ப்பு எழுதுவாங்க. புதுசாக சத்தியமாக எந்த சட்டமும் போட முடியாதுங்க. ஒரு வழக்கு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு சட்டம் போட்டாங்க கூட நடந்த தேதிக்கு பின்னாடி போய் எந்த வழக்குமே வந்து விசாரிக்க முடியாது. சட்டம் இன்னைக்கு அமல்படுத்துகிறாங்கன்னா நாளையிலிருந்து என்ன குற்றங்கள் நடக்குதோ அதன் அடிப்படையில் தான் வந்து வழக்கு பதிவு செய்ய முடியும். அதனால் முதல்ல பெண்களுக்கு எதிரான இது போன்ற கொடுமைகளை தடுக்கக்கூடிய கடுமையான சட்டங்களை போடுங்க அப்படின்னு இந்த ஆண் அரசியல்வாதிகள் கிட்ட எல்லாரும் கேளுங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பத்து கட்சிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே ஆண்கள் தான் தலைவர்களாக இருக்கிறாங்க. அதனால் அந்த ஆண் அரசியல்வாதிகள் கிட்டெல்லாம் போய் கேளுங்க, இது போன்று பெண்கள் பாதிக்கப்படும் போது அவங்கள காப்பாற்றுறதுக்கு கடுமையான சட்டங்கள் தேவை, மிக கடுமையான கெடுபிடிகள் தேவை அப்படின்னு சட்டத்தை மாத்துறதுக்காக போராடுங்க. அதுதான் நியாயமாக இருக்க முடியும். ரிதன்யாங்கிற ஒரு தங்கைக்காக போராடினீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்காது. இனிமேல் வருங்காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளையும் காப்பாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சட்டத்தை கடுமையாக்கணும்னு போராடினீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. Rithanya Rithanya Rithanya, தயவு செஞ்சு ரிதன்யா விட்டு வெளியில் வாங்க. இன்னும் எத்தனையோ பிரச்சனைகள் இதை விட கொடூரமாக இருக்குது, அதுக்காக போராடுங்க. இப்போது ரிதன்யாக்காக போராடுறதை விட்டுட்டு சட்டத்துக்காக நம்ம போராடுவோம். முதல், ஒரு பெண் திருமணமாகி போகிறா, அவள் புகுந்த வீட்டில் தற்கொலை பண்ணி இறக்குறா அப்படின்னா அது ஒரு பிரிவு. ரெண்டாவது, கோச்சிக்கிட்டு வந்து அப்பா அம்மா வீட்டிலிருந்து அங்கே செத்து போனால் அதுக்கு ஒரு பிரிவு. மூன்றாவது, அவள் அந்த கணவனாலேயோ அந்த கணவன் வீட்டாராலேயோ கொலை செய்யப்பட்டால் அதுக்கு ஒரு சட்டப்பிரிவு. அதே கணவன் வீட்டாரால் அல்லது கணவனால் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டால் அதுக்கு ஒரு சட்டப்பிரிவு.
இதே பல பேர் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செஞ்சால் அது ஒரு சட்டம். இது போன்ற எண்ணற்ற குற்றப்பிரிவுகளை முதல்ல வகுத்து அதுக்கு தகுந்த தண்டனைகளை கொடுக்கணும். எல்லாத்தோட முக்கியமாக பாதிக்கப்பட்டவங்க, எந்த குடும்பம் அந்த பெண்ணை இழந்துச்சோ பாதிக்கப்பட்டவங்க எதிர்த்தரப்பினருக்கு தண்டனையை வலியுறுத்துறதுக்கான சட்டத்தை இங்கே கொண்டு வாங்க. இப்போது யாரோ ஒருத்தர் சம்மந்தம் இல்லாமல் வாதாடுவாங்க, இன்னொரு சம்மந்தம் இல்லாத நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுப்பார். அவங்களுக்கு நம்மளுடைய வலியும் வேதனையும் சத்தியமாக புரியாது. அவங்களுக்கு பத்தோட பதினொன்று அவ்வளோதான். ஒரு நாளைக்கு அவங்க பத்து வழக்கை விசாரிக்கிறாங்க. எல்லா பெண்களையும் தான் பெண்களாக அவங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நினைக்கவும் முடியாது. நாம் அந்த இடத்துக்கு போய் உக்காந்தாலும் அதே தான். அதனால் சட்டப்பிரிவுகளை கடுமையாக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை மிக முக்கியமான சாட்சிகளாக, அதுவும் மிக பாதுகாக்கப்பட வேண்டிய சாட்சிகளா, ஒருவேளை அவங்களுக்கெல்லாம் ஏதாவது பாதிப்பாச்சுன்னா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்க. இங்கே பணத்தை வச்சு தான் பெரும்பாலான பிரச்சனைகள் மறைக்கப்படுது, மறுக்கப்படுது. அப்போது சொத்துக்களை பறிமுதல் பண்ணுற மாதிரி சட்டத்தை கொண்டு வாங்க. குறைந்தபட்ச பொருளாதார இழப்பீடாத அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கிடைக்கும்ல. இது போல் நான் ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்லியிருக்கேன். இது போல் சட்டத்தை கொண்டு வாங்கன்னு போராடுனீங்கன்னா அது நியாயமாக இருக்கும். இன்றைக்கி ரிதன்யான்னு போராடுவீங்க, நாளைக்கு வேற ஒரு பொண்ணு, அடுத்த நாள் வேற ஒரு பொண்ணு, இப்படியே ஒவ்வொரு பொண்ணு பேரை சொல்லி சொல்லி போராடிக்கிட்டே இருப்பீங்களா? அதுக்கு பேர் போராட்டம் இல்லை. நிரந்தரமான தீர்வு இனிமேல் எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடுங்க. அதுதான் உண்மையான பெண்மைக்கான அழகு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சிந்திச்சு பார்க்கும்படி அங்கே வந்த ஒவ்வொரு பெண்ணையும் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு பெண் பாதிக்கப்படும் போது அதை நினச்சி பரிதாபப்படக்கூடிய ஒவ்வொரு பெண்ணையும் குறைந்தபட்சம் சமூக வலைதளங்கள்லையாவது உங்கள் எதிர்ப்புகளை பதிவு செஞ்சு புதிய சட்டத்தை கொண்டு வாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யுங்க அப்படின்னு போராடுங்க. அதுதான் நியாயமான போராட்டமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ரிதன்யா புகுந்த வீட்டில் கொடுமை அனுபவிச்சா, பிறந்த வீட்டில் ஆதரவு கிடைக்கல, இறந்து போயிட்டா. அதுபோல் ஆதரவில்லாத ஒரு சூழ்நிலை இனிமேல் எந்த பொண்ணுக்கு வந்து அவள் உயிரை மாய்ச்சிக்கிற சூழல் வந்தால் அதுக்கு காரணமான அத்தனை பேரையும், அது பிறந்த வீடோ புகுந்த வீடோ உடன் பிறந்தவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களும் தண்டிக்கப்படுவார்கள்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா தான் இதுக்கு உண்மையான தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வை நோக்கி எல்லாரும் நகருங்க, அதை நோக்கி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், போராடுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.